வணக்கம். காற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் கிடையாது, ஐஸ்லாந்துல ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது காற்றுல இருந்து கார்பன் டை ஆக்சைடை பிரித்தெடுத்து அதை பூமிக்குள்ள அனுப்பி அதை ஒரு திடப்பொருளா மாற்றுறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காற்றுல நிறைய கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனாலையும் அது நம்ம வளிமண்டலத்தை பாதிப்படைய செய்யுது அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரிதான் இவங்களுக்கும் தோணிருக்கு. இந்த கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப கெட்ட வாயுவா இருக்கு, இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், காற்றுல இருந்து பிரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளான் பண்றாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, கண்டெய்னர் அளவுல இருக்கக்கூடிய 2 மிஷினை தயாரிச்சிருக்கிறாங்க. இது வந்து காற்றை ஃபுல்லா உள்ள இழுக்குது. இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்லாந்து எரிமலை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான். இந்த இயந்திரத்துக்கான பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓர்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஓர்கா இயந்திரமானது ஒட்டுமொத்தமா காற்றை உள்ள இழுக்குது. கார்பன் டை ஆக்சைடை என்ன பண்ணுது, நேரா நிலத்தடியில போய் அங்க ஒரு 2 கிலோமீட்டர் ஆழத்துல அதை வந்து கெட்டியாக வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வெளியே விட்டுருது ஆக்சிஜனை. இப்படி ஒட்டுமொத்தமா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா காத்துல இருந்தும் அந்த கார்பன் டை ஆக்சைடை பிரித்து எடுக்கக்கூடிய அந்த வேலையை மிக தீவிரமா இந்த மிஷின் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட வருடத்திற்கு 4000 டன் கார்பன் டை ஆக்சைடை இது இழுக்குது, ஆக்சிஜனை வெளியிடுது. அப்ப 4000 டன் கார்பன் டை ஆக்சைடை சேமிக்குது அப்படிங்கிறது ஒரு மிக அருமையான ஒரு விஷயம். இந்த ஒரு நிறுவனமே இந்த அளவுக்கு பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட பல மடங்கு பெரிய நிறுவனங்களை நம்ம தயாரிச்சோம் உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது நிறைய விதமான மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போதைக்கு இது ஐஸ்லாந்துல ஒரு பகுதியில மட்டும்தான் இருக்கு. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஸ்லாந்துல இருக்கக்கூடிய அந்த பகுதியில இந்த மாதிரியான ஒரு ஆலை நிகழ்ந்துகிட்டு இருக்கு, சரி செயல்பட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க மற்ற நாட்டு மக்கள்லாம், சரி அவங்களுக்கே வந்து நம்ம ஒரு பணத்தை கொடுத்து மறுபடியும் ஒரு பெரிய ஆலையா வைக்க சொல்லி அங்கேயே கார்பன் டை ஆக்சைடுலாம் கொட்ட சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா அந்த இடம் முழுக்க கார்பன் டை ஆக்சைடால நிரம்பிருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். இதுதான் அவங்களோட பயமா இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி உலக நாடுகள் நம்ம கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நடவடிக்கை எடுத்துடணும், அவங்கள்ட்டே சொல்லி இது அவங்கவுங்க நாட்டுல இதை உற்பத்தி பண்ண வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தயாரிக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடானது கிட்டத்தட்ட 4000 டன் தான் இருக்கு. இந்த கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு போய் ஒண்ணுமே பண்ண முடியாது. காத்துல இருந்து பிரிச்சு எடுத்து அதை உள்ள அனுப்பிடலாம், சுத்தமான காற்று வெளியில பரவும். இதுதான் அவங்க கான்செப்ட். அப்ப வருடம்தோறும் 4000 டன் அளவுக்கு தான் இவங்களால எடுக்க முடியுது. ஆனா உலகளாவிய கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 பில்லியன் டன் இருக்கு.
அப்ப இவங்க எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 0.1% கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப என்ன பண்றாங்க, இதை விட பெரிய ஆலையை நாங்கள் உருவாக்குறதுக்கு ஒரு திட்டம் போடுறோம். அப்ப கண்டிப்பா பெரிய ஆலையை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அது ஒட்டுமொத்தமா காற்றுல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அதே பயம்தான் நமக்கும் வருது. அப்ப கார்பன் டை ஆக்சைடை காற்றுல இருந்து பிரிச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொட்ட போறாங்க அப்படின்னா அந்த இடம் என்ன ஆகும், குப்பை மேடா ஆக ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல எந்த விதமான பொருட்களும் மரங்களும் முளைக்காது, வேற மனிதர்கள் குடியேறதுக்கான வாய்ப்புகளும் இருக்காது. அப்படிங்கிறப்ப இது ஒரே இடத்துல நிகழ்ந்துச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தான். அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எல்லா நாடுகளையுமே அமைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் பண்ணா முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். நம்ம நண்பன் படத்துல கூட இவர் வந்து கேள்வி கேட்பார், யாரு, நம்ம வைரஸ் வந்து கேள்வி கேட்டிருப்பார். ஸ்பேஸ்ல கிராவிட்டி இல்லாதனால பால் பாயிண்ட் பென் எந்த பேனாவுமே அங்க வந்து எழுத முடியாது. அப்ப எழுத முடியாம போயிருச்சு அப்படிங்கிறதுனால பல சயின்டிஸ்ட்லாம் ஒன்று சேர்ந்து பல கோடி ரூபா செலவழிச்சு இந்த ஸ்பேஸ் பெண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஸ்பேஸ்ல எந்த கோணத்துல எழுத முடியும், எப்படி வேணா எழுதலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இவ்வளவு அறிவுபூர்வமா நம்ம வைரஸ் பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல நம்ம பாரிவேந்தன் என்ன சொல்லுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பேஸ்ல பேனா யூஸ் பண்ண முடியலாட்டி பென்சில் யூஸ் பண்ணிருக்கலாமே, 2 ரூபாயோட முடிஞ்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அங்க இருக்கிற எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வைரஸுக்கு கோவம் வந்துடும், கரெக்டா தானே கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவாரு. அந்த மாதிரிதான் இந்த அளவுக்கு இவங்க எவ்வளோ லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு ஆலையை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணலாம், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், மரம் வளர்ப்போம் ஆக்சிஜன் பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி மக்கள் எல்லாத்துக்குமே விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க அப்படின்னா எல்லா பக்கமும் மரங்கள் நட போறாங்க. அந்த மரங்களே கார்பன் டை ஆக்சைடை உள்ள எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியே கொடுக்க போகுது. இது சிம்பிளா முடிஞ்சிருமே, இதை ஏன் இவங்க சுத்தி வளைக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருந்தா கூட என்ன பிளான் பண்றாங்க இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக நாடுகள் எல்லாருக்குமான ஒரு நலத்திட்டமாக தான் இதை அவங்க பாக்குறாங்க, இதை அவங்க செயல்படுத்துறாங்க. உலக நாடுகள் எல்லாத்துக்குமே அறிவிப்பு செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி நீங்களும் இதை போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதை பத்தினா உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.